வணக்கம் நண்பர்களே. ஊழலில் பழந்தின்னு கொட்டை போட்டு விஞ்ஞானபூர்வமாக ஊழல் பண்ண தெரிஞ்ச ஒரே கட்சி அப்படின்னா நம்ம ஆண்டுகிட்டு இருக்க கட்சி தான். அந்த காலத்திலேயே சர்க்காரியா கமிஷனால் விஞ்ஞானபூர்வமான ஊழல் பண்ணியிருக்க அப்படின்னு பேர் வாங்கின கட்சி இப்போவும் மிகப்பெரிய ஒரு ஊழலை பண்ணியிருக்காங்க. என்னன்றதை விரிவாக பார்ப்போம் வாங்க. ramsir அங்கீகாரம் பெற்ற pallikaranai சதுப்பு நிலத்தில் பதினஞ்சு ஏக்கரை பிரிகேட் அப்படின்ற தனியார் நிறுவனத்துக்கு சட்ட விரோதமாக விற்று பெரும் பணம் கொள்ளையடிச்சிருக்காங்க. அந்த சதுப்பு நிலத்தை இந்த நிறுவனத்துக்கு கொடுத்ததில் லஞ்ச பணம் மட்டுமே நூறு கோடிக்கு மேலே கைப்புரண்டதாகவும் சொல்கிறாங்க. அது என்ன ramsir நிலம் அப்படின்னா, சர்வதேச அளவில் இயற்கை இயற்கை வளங்களை பல்லுயிர் பெருக்கத்தையும் நீர்நிலைகளையும் பாதுகாக்கும் பொருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஈரானில் ramsir அப்படின்ற இடத்துல ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்தின்படி உலகெங்கும் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை தாங்கக்கூடிய நிலம், அந்த நிலம் நீரை அதிக அளவு தேக்கி வைக்கும். நிலத்தடி நீரை உயர்வதற்கும் இந்த நிலம் பெரிய அளவில் உதவி பண்ணுது. பல்வேறு வகையான பறவைகள் உயிரினங்கள் வந்து போவதற்கும் அந்த உயிரினங்களோட இனப்பெருக்கத்திற்கும் தகுந்த சூழலாக இந்த நிலமும் நீரும் இருப்பதனால ramsir அப்படின்ற சர்வதேச அங்கீகாரம் பெற்று அது பாதுகாக்கப்பட்ட இயற்கை சூழலாக அறிவிக்கப்பட்டு அதை பராமரிக்கிறதுக்காக மத்திய அரசுல இருந்தும் நிதி உதவியும் தர்றாங்க. இந்த ramsir நிலங்களை பற்றிய சரியான தெளிவும் புரிதலும் இல்லாமல் இதுக்காக மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் நிதியையும் இவர்கள் பெறாமல் இருக்காங்க, இந்த அரசாங்கம் பெறாமல் இருக்கு அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. ramsir அங்கீகாரம் பெற்ற இப்படியான சதுப்பு நிலங்களில் இந்த நிலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு எந்தவித கட்டுமானங்களும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயமே தீர்ப்பு கொடுத்துருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சதுப்பு நிலத்திலேயே கிட்டத்தட்ட பதினைந்து ஏக்கர் நிலத்தை பிரிகேட் அப்படின்ற தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரம் கோடி முதலீட்டில் ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை இந்த பிரிகேட் அப்படின்ற இந்த தனியார் நிறுவனம் கட்டுறாங்க. யாரெல்லாம் வீடு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட முன்பணம் வாங்கி வீட்டை கட்ட போகிறாங்க. வீட்டை கட்டினதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் முன்பணம் கொடுத்துருக்காங்களோ முழு தொகையும் வாங்கிட்டு வீட்டை விற்க போகிறாங்க. சட்டத்துக்கு புறமாக சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலத்தை இந்த அரசாங்கம், அது அமைச்சர்கள், அதிகாரிகள் இவங்களோட உதவியோட நூறு கோடி ரூபாய்க்கு மேலான லஞ்ச பணத்தின் உதவியினால சட்டவிரோதமாக கைமாற்றி அதில் ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் கட்ட போகிறாங்க. அந்த குடியிருப்பு கட்டுறதுக்கான பணத்தையும் வீடு வேணும் அப்படின்னு சொல்லி முன்பதிவு பண்ணக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு வீட்டை கட்டி இரண்டு மடங்கு விலை வச்சு விற்றுட்டு போயிட போகிறாங்க. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலை அரசாங்க உதவியோட சட்டத்துக்கு புறம்பா இயற்கை வளங்களை அழித்து உருவாக்குறாங்க. அதற்கு இந்த அரசாங்கத்துடைய அமைச்சர்களும் அதிகாரிகளும் துணை போயிருக்காங்க அப்படின்றதான் இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த ஊழலில் வனத்துறை, சுற்றுச்சூழல் துறை, chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் சொல்லி இப்படி பல்வேறு பல்வேறு துறைகள் எல்லாமே சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு ஊழலை அரங்கேற்றிருக்காங்க. இந்த பிரிகேட் அப்படின்ற நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் இந்த பிரிகேட் நிறுவனமும் கலந்துக்கிட்டு அரசோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் இருபத்தி ஐந்தாயிரம் பேருக்கு வேலை தருவோம் அப்படின்னு சொல்லி அரசோட ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதி தான் இந்த pallikaranai சதுப்பு நிலத்தில் கட்டப்படுகிற இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படுகிற இந்த அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இவங்க சட்ட விரோதமாக அரசு நிலத்தை கைப்பற்றி அதில் கட்டிடம் கட்டுறாங்க.
கட்டிடத்தை கட்டி வீடுகளை விட்டுட்டு போயிட போகிறாங்க. மூவாயிரத்தி நானூறு கோடியை முதலீட்டு கணக்குலையும் சேர்த்து முதலீடு வந்திருக்கதான் கணக்கு காட்டி அரசாங்க நிலத்தையே எடுத்து கொடுத்து தனிநபரில் கட்டிடம் கட்டி பொதுமக்களுக்கு விற்ப விற்பனை செய்வதற்கான சட்ட விரோதமான செயலை செய்வதற்கு இந்த அரசாங்க அதிகாரிகளும் அமைச்சர்களும் துணை போயிருக்காங்க. இதெல்லாம் முதலீட்டில் வரும். ஒரு நிறுவனம் வருது, அவங்க ஒரு நிறுவனத்தை தொடங்குறாங்க, அதில் தொழில் வாய்ப்பு கிடைக்கு, அதில் உற்பத்தி செய்யப்படுகிறது, பொருட்கள் உற்பத்தி செய்வது, ஏற்றுமதி செய்யப்படுகிறது அல்லது விநியோகிக்கப்படுகிறது. இது சார்ந்த ஒரு ஏதோ ஒரு உற்பத்தி சார்ந்த தொழில் நடக்குது, அதில் பல்லாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு முதலீட்டில் வரும். ஆனால் இவங்க ரியல் எஸ்டேட், இவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, வீடு கட்டி வீட்டு உரிமையாளர்கிட்ட கொடுத்ததோட முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல அந்த வேலை அதோட முடிஞ்சிடும். இது வரைக்கும் இந்த கட்டடத்தில் பணியாளர்கள் வேலை பார்த்துருப்பாங்க, கொத்தனார், சித்தாள், மேஸ்திரி வேலை பார்த்துருப்பாங்க. அதோட அவங்க பணி முறிவிட்டுறது. அடுத்து வேற ஒரு ப்ராஜெக்ட், வேற ஒரு கட்டிடத்துக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அது தற்காலிக ஒரு ஒரு கட்டடம் கட்ட இந்த பணியையும் முதலீட்டு கணக்கில் சேர்த்து மூவாயிரத்தி நானூறு கோடி நாங்கள் முதலீடு வாங்கி கொண்டு முதலீட்டு கணக்கில் காட்டி அரசாங்க நிலத்தை எடுத்து கொடுத்து தனியாருக்கு விற்கக்கூடிய வேலையை அரசாங்க உதவியோட சட்ட விரோதமாக நடந்திருக்குது. இப்படி ஒரு முறைகேடான செயலை arappoor இயக்கம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செல்ல அப்படின்னா நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதை கண்டித்து அறிக்கை விட்டிருக்காங்க. இந்த pallikaranai சதுப்பு நிலம் மட்டும்தான் சென்னையினுடைய ஒரே ஒரு ஈர நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையினுடைய மிகப்பெரிய பெரும் வெள்ளத்தையும் வெள்ள நீரை தேக்கி வைக்கக்கூடிய ஒரு நிலமாகவும் சென்னையினுடைய நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இயற்கை சூழலாகவும் இந்த pallikaranai சதுப்பு நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திமுக அரசு பொறுப்பேற்ற ஆண்டு முதல் சென்னையினுடைய மழைநீர் வடிகாலுக்கு மட்டும் நான்காயிரம் கோடி செலவிடப்பட்டதாக சொன்னாங்க. நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம், தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பணிகள் முடிஞ்சிருச்சு, தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த அந்த ஆண்டே சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த அந்த ஆண்டிலிருந்து இப்போ வரைக்கும் மழைநீர் வடிவதற்கான வழிகளும் இல்லை, மழைநீர் வடிகாலும் இல்லை, ஆனால் நீர் பராமரிப்பும் நீர் மேலாண்மையும் இல்லை. chennai வெள்ளம் பெரும்பாலும் pallikaranai ஏரியில் வந்து தான் கலக்குது. pallikaranai ஏரி தான் அந்த பெருவெள்ளத்தை தாங்கி நிற்கிறதா சொல்கிறாங்க. அப்படி வெள்ளத்தினால chennai நகரமே இவ்வளவு இன்னலுக்கு ஆளாகிட்டு இருக்கும்போது அந்த நீர்பிடிப்பு பகுதியான pallikaranai சதுப்பு நிலத்தையும் இவங்க விலை பேசி விற்கிறாங்க அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு chennai மக்களினுடைய நலன் மீது அக்கறை இல்லாமல் வெறும் லாப வெறியோடு பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோடு செயல்படுறாங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கு. சர்வதேச அங்கீகாரம் பெற்ற சுற்றுச்சூழல் முக்கியமான ramsir நிலத்தில் இப்படி ஒரு ஊழல் நடந்திருப்பது இந்திய அரசு அளவிலும் கவனிக்கப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கிறதா சொல்றாங்க. இப்படி எஞ்சி இருக்கிற இயற்கை சூழல்களையும் கார்பரேட்டுக்கு வித்துட்டு போய் மக்கள் நலன், இயற்கை சூழல் இப்படி எதுலையுமே அக்கறை இல்லாமல் வெறும் பணத்தை மட்டுமே மூலதனமாக கொண்டு ஆட்சி நடத்துகிற இந்த அரசாங்கம், லஞ்சத்தை வாங்கிட்டு எதுக்கு வேணாலும் அனுமதி கொடுக்குற இந்த அதிகாரிகள், இவங்க எல்லோருமே சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும். இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எதிர்வரும் நாட்களில் இந்த சட்டவிரோத செயல்களுக்கு மத்திய அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுக்குதா, இல்லை வழக்கம் போல இவங்க டெல்லிக்கு போய் காலில் விழுந்து கமுக்கமாக முடிச்சுட்டு மேலும் மேலும் மக்களுக்கு பாதகமான செயல்களையே அரங்கேற்றுறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி மக்களே.